யாரை படித்து, யாருடைய கவிதைகளை படித்து ஊக்கம் பெற்றாரோ தமிழ்ஒளி, அவரே சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு மனிதனுக்கு அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அடிப்படையில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவராக ஐயா தமிழ்ஒளி இருப்பதால் அங்கே சாதிய தீண்டாமைகளுக்கு ஆளாக்கப்படுறாருங்க. சிற்பியின் கனவு நாடகத்தில் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கிறாரு. அதில் பின்னாடி அதே நாடகம் படமாக வருது. அந்த படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா வணங்காமுடி. அந்த காலகட்டம் என்பது பாரதிதாசனோட கவிதைகளை தீவிரமாக உள்வாங்கி இளைஞர்கள் ஊக்கம் பெற்று திராவிட இயக்கத்தின் பக்கம் பெரியாரின் பின்னாடி அணி திரண்டு கொண்டது காலம் அது. தமிழொலியோட வாழ்க்கையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 3 கட்டங்களாக அவர் சொல்றாரு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு யாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா கவிஞர் தமிழ்ஒளி ஐயா பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் பார்த்தீங்கன்னா இவரோட காலம் 1924 ஆடூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில், இன்றைய கடலூர் மாவட்டத்தில் அவர் பிறக்கிறாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா இளம் பருவத்திலேருந்தே அவருக்கு இந்த கவிதைகள் மீதுமான ஈடுபாடு வந்து பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. சிறு வயதிலேயே அவர் படிக்கிறார் எல்லாம். அப்படி அவர் படிச்சுட்டு இருக்கும்போது உயர்கல்வி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் படிக்கிறாரு. உயர்கல்வி படிக்கும்போது அங்கே மன்னர் மன்னனோட அறிமுகம் கிடைக்குது. ஆனந்தன் அப்படிங்கிற ஒரு நண்பர் மூலமாக மன்னர் மன்னனோட அறிமுகம் கிடைக்குது. அவர் சின்ன வயசுலேயே கவிதைகள்லாம் எழுதுவார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவருக்கு அந்த கவிதைகள் மேலே உள்ள ஈடுபாடு பார்த்தீங்கன்னா பெரிய அளவு பாரதிதாசனோட கவிதைகளை நிறைய படிக்கிறாரு. படித்து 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 ஊக்கம் பெறுறாரு. எப்படி பாரதிதாசன் பாரதியார் கவிதைகள்லேருந்து ஊக்கம் பெற்றாரோ அது மாதிரி பாரதிதாசன் கவிதைகள்லேருந்து தமிழ்ஒளி ஊக்கம் பெறுறார். அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் மன்னர் மன்னனோட அறிமுகம் வந்து அந்த உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கும்போது கிடைக்குது, ஆனந்தன் அப்படிங்கிற நண்பர் மூலமாக. அந்த மன்னர் மன்னன் யாருன்னா அவரு தான் கவிஞர் பாரதிதாசனோட பையன். அப்போ ரெண்டு பேரும் முற்போக்கான விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க, படிக்கிறாங்க, ஒரு அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ முரசொலி அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கை வந்து அவங்களுக்கு கிடைக்குது, முரசொலி பத்திரிக்கை. அதை படித்து என்னடா இவ்வளோ முற்போக்கான விஷயங்களை, சமூக நீதி, சமதர்மம், ஜாதி ஒழிப்பு இதெல்லாம் பயங்கரமாக பேசுகிறாங்களே அப்படின்னு நாமே இது மாதிரி ஒரு பத்திரிக்கை நடத்தக்கூடாது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகுது. பத்திரிக்கைனா அதுக்கு பெரிய நிறைய செலவுலாம் ஆகும்னு சொல்லிட்டு கையெழுத்து பிரதியாகவே அவங்க எழுதுறாங்க, கையெழுத்தாகவே எழுதுறாங்க. அவங்களோட முற்போக்கான கவிதைகளை, முற்போக்கான கட்டுரைகளை, கதைகளை கையெழுத்து பிரதியாகவே எழுதுறாரு அந்த முரசு. அந்த இவங்க வந்து முரசொலி படித்து ஊக்கம் பெற்றாங்க. இவங்க நடத்தின இதழ் பேர் அந்த கையெழுத்து பிரதின்னு நம்ம சொல்கிறோம், அது பேர் வந்து முரசு. முரசு. அப்போ இந்த இதழை வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பாரதிதாசனுக்கு அமையுது. பாரதிதாசன் படிச்சுட்டு, ஏடா இவ்வளோ அருமையாக கவிதைகள் இருக்கே, இவ்வளோ அருமையான படைப்புகள் இருக்கே, யார் அந்த பையன் அப்படின்னு உடனே மன்னர் மன்னன் சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து அறிமுகப்படுத்திட்டு ரெண்டு பேத்துக்குள்ளே பயங்கரமான ஒரு பாண்டு. அதாவது யாரை படித்து, யாருடைய கவிதைகளை படித்து ஊக்கம் பெற்றாரோ தமிழ்ஒளி, அவரே சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு மனிதனுக்கு அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அவ்வளோ அவருக்குள்ள சந்தோஷம், ஆனந்தம். ரெண்டு பேரும் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ள பாண்டு, அந்த உறவு வந்து நல்ல உறுதியான ஒரு உறவாக அமையுது. அதுக்கு பிறகு தினந்தோறும் ரெண்டு பேரும் குயில் தோப்புகளுக்கு போகிறது, அங்கே போயிட்டு குயில் தோப்புகளுக்கு போயிட்டு குயிலோட இசையில் உட்காந்து கவிதை எழுதுறது. தமிழ்ஒளி கவிதை எழுதுவார். அந்த கவிதைகளை வந்து கவிஞர் பாரதிதாசன் வந்து திருத்தி கொடுப்பாரு. இப்படியே பயங்கரமான ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்களுக்குள்ள போகுது. அப்போ வந்து பாண்டியன் பரிசு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், கவிஞர் பாரதிதாசனோட படைப்பு. அந்த பாண்டியன் பரிசு அந்த கையெழுத்து பிரதியாக இருக்கிறத வந்து அவர் ஃபேர் பண்ணுறாரு, அந்த பணியை மேற்கொள்கிறார். மேற்கொள்ளும் போது ஒவ்வொரு கவிதையாக ஒவ்வொன்றாக படித்து உள்வாங்கி அதிலிருந்து ஊக்கம் பெற்று எப்படி ஒரு கவிதையை படைக்கணும், அதோட வடிவங்கள் அனைத்தையும் அவர் உள்வாங்குறாரு கவிஞர் தமிழ்ஒளி. திறனாய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழொலியோட கவிதைகளை படிக்கக்கூடிய திறனாய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரோட அனைத்து கவிதைகளுமே, தமிழொலியோட கவிதைகளுமே பாரதிதாசனோட அந்த எழுத்து நடை இருந்ததாக சொல்கிறாங்க. அப்படி அவர் அந்த வந்து ஒரு பயிற்சியாக எடுத்துக்கிட்டாரு. அவர் வந்து வெறுமனே ஃபேர் மட்டும் பண்ணலை, அதாவது பாரதிதாசன் எழுதுனதை ஃபேர் காப்பி மட்டும் பண்ணலை, அதுலேருந்து அவர் பயிற்சி பெறுறாரு, ஊக்கம் பெற்று எல்லாத்தையும் அதை கற்றுக்கிறாரு. ஒன்று ஒன்றா எப்படி நம்ம ஒரு கவிதைனா எப்படி இருக்கணும் என்ன எல்லாமே நுணுக்கமாக கற்றுக்கிட்டு அந்த அனுபவத்தை கவிஞனின் காதல் அப்படின்னு ஒரு காவியமாகவே அவர் படைக்கிறார். பின்னாடி தமிழ்ஒளி அந்த அனுபவத்தை, அந்த ஃபேர் பண்ண அனுபவத்தை கவிஞனின் காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேராகவே பண்ணுறாரு. இப்படியே ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நகர்ந்துகிட்டே இருக்குது. எவ்வளோ காலம் கவிதையாக பாடிட்டு இருக்க முடியுமா? அவருக்கும் அடுத்த கட்டம் வாழ்க்கையில் போகணும், வாழ்க்கைக்கான உத்தரவாதத்தை உறுதிப்படுத்தணும். ஏன்னா பெரிய வசதியான குடும்பம்லாம் அவர் கிடையாது தமிழ்ஒளி. அப்போ வந்து இந்த புலவருக்காக படித்தால் ஒரு அரசு உத்தியோகம் கிடைக்கும், ஒரு வாத்தியார் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கரந்தை தமிழ் சங்கத்துக்கு அவர் படிக்க போகிறாரு. யார்? தமிழ்ஒளி படிக்க போகிறாரு. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கரந்தையில் போய் அவர் படிக்கலான்னு போகிறாரு. அங்கே வந்து அவர் வந்து அடிப்படையில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவராக ஐயா தமிழ்ஒளி இருப்பதால் அங்கே சாதிய தீண்டாமைகளுக்கு ஆளாக்கப்படுறாருங்க. ரொம்ப இன்னல்களை சொல்லணும்னா இன்னல்களை அவர் சந்திக்கிறாரு. அப்போ இந்த விஷயங்கள் வந்து பாரதிதாசனுக்கும் தெரியுது. கவிஞர் பாரதிதாசனும் கேள்விப்பட்டு என்னடா அவரே நேரடியாக வராரு, காலேஜுக்கே நேரடியாக வந்து அந்த கல்லூரி முதல்வரை சந்தித்து பேசுகிறாரு. அந்த முதல்வர் வேறு யாரும் கிடையாது, அவரும் ஒரு சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவர் தான். நாங்கள் சரி பண்ணிடுறோம், இனிமேல் இந்த பிரச்சனை இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவர் ஒரு குறிப்பிட்ட காலம் தான் அவரால் படிக்க முடிஞ்சு. அதுக்கு பிறகு அவர் அந்த படிப்பு பாதியிலே விட்டுட்டு வந்துடுறாரு. அவரோட நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் படிக்கிற காலகட்டங்கள்லேயே அவருக்கு முழுக்க முழுக்க கவிதையில் தான் ஈடுபாடு இருந்திருக்குது. அப்போ அவர் கல்லூரியில் படிச்சுட்டு இருந்த காலத்தில் அவர் வந்து ஒரு படைப்பு ஒன்று எழுதுறாருங்க. அந்த படைப்பு பேர் என்னென்னா சிற்பியின் கனவு அப்படின்னு சொல்லிட்டு, சிற்பியின் கனவுன்னு சொல்லிட்டு ஒரு படைப்பு. அது பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம் தான். சக்தி நாடக சபா அப்படின்னு நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். நாடகங்கள் அந்த காலகட்டங்களில் நாடக கொட்டாயில் சக்தி நாடக சபாவுக்கு அந்த இதை அனுப்புறாரு. ஒரு சிற்பியின் கனவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடகத்தை அவர் அனுப்புறாரு, எழுதுனதை.
அப்புறம் மேற்கொண்டு அவங்க இடத்துக்கே அவர் போகிறாரு. சக்தி நாடக சபாக்கு போய் கரெக்ஷன்ஸ் பண்ணி கொடுக்குறாரு. பண்ணி கொடுத்து அதை நாடகமாகவே அவங்க போடுறாங்க. அன்னைக்கு அந்த நாடகத்தில் நடித்தது யாருன்னா, கதாநாயகன் நடித்தது யாருன்னா, அந்த சிற்பியின் கனவு நாடகத்தில் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கிறாரு. பின்னாடி அதே நாடகம் படமாக வருது. அந்த படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா வணங்காமுடி. வணங்காமுடி அந்த படத்தோட பேர் வணங்காமுடி. அதுலேயும் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடிக்கிறாரு. அன்றைய காலகட்டங்கள்லேயே அந்த நாடகம் என்பது மிகப்பெரிய வெற்றி அடையுது. அவருக்கு தமிழொலிக்கு அன்னைக்கு தேதிக்கு 70,000 ரூபா கொடுத்து அனுப்பியிருக்காங்க. சக்தி நாடக சபை வந்து 70,000 ரூபாங்கிறது அன்னைக்கு தேதிக்கு 1924 பிறந்தார். நான் சொல்கிறது 40 காலகட்டங்களில். அப்போவுமே வந்து அவருக்கு அந்த அவ்வளோ பெரிய தொகை 40 காலகட்டங்கன்னா பார்த்துக்கோங்க, நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுத்துருக்குது. ஆனால் ஐயா தமிழ்ஒளி என்பவர் பார்த்தீங்கன்னா வெறும் வணிக ரீதியான எழுத்தாளர் கிடையாது. அந்த காலகட்டம் என்பது பாரதிதாசனோட கவிதைகளை தீவிரமாக உள்வாங்கி இளைஞர்கள் ஊக்கம் பெற்று திராவிட இயக்கத்தின் பக்கம் பெரியாரின் பின்னாடி அணி திரண்டு கொண்டது காலம் அது. சரிங்களா? அன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அந்த திராவிடம் வந்து பெரிய அளவில் அவர் ஈர்க்குது. திராவிட கொள்கை, திராவிடங்கிறது வேறு எதுவும் கிடையாது, சாதியற்ற சமூகம், சமூக நீதி, சுயமரியாதை, பிராமணி எதிர்ப்பு, இதெல்லாம் தான் அன்னைக்கு திராவிடத்தோட அந்த கொள்கையாக இருக்குது. இதை வந்து அந்த படைப்புகள்லாம் பாரதிதாசன் படைப்புகள் வந்து பெரிய அளவில் இன்ஸ்பிரேஷன் பண்ணியிருக்கு. அப்படிங்கிறதுனால இவர் வணிக ரீதியாக மட்டுமே எழுதணும் அப்படிங்கிறது இல்லாமல் சமூக நீதி சார்ந்து நிறைய அவர் தொடர்ச்சியாக எழுதுறாரு. அவரோட எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா பிரசன்ன விகடன், முரசொலி, போர்வாள், இது மாதிரி திராவிட இயக்க இதழ்கள்லாம் தொடர்ச்சியாக இவரோட எழுத்துக்கள்லாம் வந்துகிட்டே இருக்குதுங்க. அப்போ 1944 அவர் எழுதின கவிதை ஒன்று உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன். அந்த 1944 காலகட்டம் வந்து தனித்தமிழ்நாடை பற்றி பெரியார் தீவிரமாக பேசுகிறாரு. எங்கே? சிலோனில் பேசுகிறாரு. அப்போ அவர் வந்து எழுதுறாரு ஒரு கவிதை. தமிழனுக்கே தமிழ்நாடு, இதை தடுக்க யார் வந்தாலும் கேடு, சமர் செய்து வீழ்த்து வேறென்றி மேலும் சாடும் தரல் கொன்று நின்றே அப்படிங்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான ஒரு அந்த தனித்தமிழ்நாடு கோரிக்கையை அவர் பெரியார் அங்கே பேசுகிறாரு. அதே காலகட்டத்தில் இவரும் அதை வந்து ஆதரித்து எழுதுறாரு. அவ்வளோ தீவிரமாக ஒரு திராவிட சித்தாந்தத்திலையும் ஒரு தமிழ் தேசிய அரசியல் பார்வை, சுயநிர்ணய உரிமை கொண்ட தமிழ் தேசிய ஒரு தனித்தமிழ்நாடு அமைக்கணும் அப்படின்னு காலகட்டத்தில் இந்த தமிழ்ஒளி பார்த்தீங்கன்னா அவரோட எழுத்துல ஒரு மாற்றம் ஏற்படுது. சரிங்களா? 1947 காலகட்டங்களில் அப்போ வந்து அவரோட கவிதை ஒன்று வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா அதுவும் திராவிட இயக்க இதழ் தான். அதில் ஒரு கவிதை வருது பாருங்க. பார்ப்பானின் கொட்டம் அடங்கவில்லை, கவி பாரதி எண்ணமும் கூடவில்லை, நல்ல தீர்ப்பினை மக்கள் அடையவில்லை, வட தேச விடுதலை யாருக்கடா, வெள்ளையன் ஓடும் நேரத்தில் அவன் விட்டுச் செல்லும் ஆட்சி மேடையிலே, பகல் கொள்ளை கடைக்காரர் ஏறுகிறார், இந்த குருட்டு விடுதலை யாருக்கடா, பொதுவில் உடைமைகள் ஆகிடவும் பல பூதங்கள் ஆட்சியில் ஏகிடவும், இருள் மதங்கள் எல்லாம் ஓடி பட்டிடவும் எழில் வாய்த்த விடுதலை வேண்டுமாடா அப்படிங்கிறார். சரிங்களா? அப்போ இந்த கவிதை பார்த்தீங்கன்னா இது முதல் கவிதை, தனி தமிழ்நாடு, சுயநிர்ணய உரிமை கொண்ட தமிழ்நாடு வேணும் அப்படிங்கிறதுல அந்த கவிதை. இது 1947 பார்த்தீங்கன்னா இது ஒரு வர்க்க பார்வை கொண்டதாக இருக்குது. பொது உடைமை சித்தாந்தத்தை உள்வாங்கின தமிழ் ஒளியாக இருக்கார் அவர். அதாவது வி அரசு சொல்லுவார், ஐயா வி அரசு சொல்லுவார், தமிழொலியோட வாழ்க்கையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 3 கட்டங்களாக அவர் சொல்றாரு. 1924 தொடங்கி 1944 ஒரு கட்டம்.
1947லேருந்து 1954 ஒரு காலகட்டம், 54லேருந்து 60 அவரோட கடைசி காலகட்டங்கள், அது வரைக்கும் மொத்தம் 3 காலகட்டங்களாக சொல்கிறார். இந்த டைம் வந்து 1944 அவர் வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியல்வாதியாக இருக்கார். ஒரு தனி தமிழ்நாடு கோரிக்கை, இந்த அதெல்லாம் அந்த கவிதைகள் நம்ம சொன்னோம். 1947 வந்து அவர் வந்து பொதுவுடைமை சித்தாந்தத்திற்பால் ஈர்க்கப்படுறாரு. தோழர் கோவிந்தன் அப்படிங்கிறவர் தான் அவருக்கு வந்து இதை அறிமுகப்படுத்துறாரு பொதுவுடைமை கட்சியை. தோழர் ஜீவானந்தம் தலைமையில் 1947 கட்சியில் இணைகிறார். தோழர் ஜீவானந்தம் தலைமையில் இணைகிறாரு. எழுத்தாளர் ஜெயகாந்தன்லாம் இவருக்கு அறிமுகமாகறாங்க. அப்போ ஜெயகாந்தனோட பற்றி, ஜெயகாந்தன் வந்து ஐயா தமிழ்ஒளி பற்றி சொல்கிறாரு. அவரோட குறிப்புகள் தனியாக இருக்குது. இதில் நம்ம என்ன ஒரு விஷயம் இங்கே எடுத்துக்கணும் அப்படின்னா, ஜெயகாந்தன் ஒரு சிறுகதை எழுத்தாளர், மிகப்பெரிய எழுத்தாளர் நம்ம சொல்கிறோம். ஐயா தமிழ்ஒளி அதுக்கு எந்த வகையிலும் அவரும் குறைச்சல் கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து விளிம்பு நிலை மனிதர்களை பற்றி எழுதுறாரு, சிறுகதைகளை படிக்கிறார் ஐயா ஜெயகாந்தன் வந்து. கவிஞர் தமிழ்ஒளி பார்த்தீங்கன்னா உதிரி பாட்டாளி வர்க்கம்னு சொல்லுவாங்க. உதிரி பாட்டாளி வர்க்கம் இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நரிக்குறவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த மக்களை பற்றின கதைகள் ஏகப்பட்ட கதைகள் அவர் அந்த மக்களோட வாழ்க்கையை பற்றி, குருவிப்பட்டி, அப்புறம் குற்றப்பரம்பரை, இது மாதிரி கதைகளாக இருக்கட்டும், இல்லை இது மாதிரி ஒரு முக்கியமான கதைகள். அந்த குருவிப்பட்டிங்கிற கதையை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன், ரொம்ப மன உருக்கக்கூடிய கதையாக இருக்கும் அது. அதை பற்றி பின்னாடி பேசுவோம். அவர் வந்து அந்த 1947 காலகட்டத்தில் முக்கியமாக 3 காவியங்கள் வந்து வெளிவருதுங்க. 1947 காலகட்டம் வந்து முக்கியமான காலகட்டம் தமிழ்ஒளியோட வாழ்க்கையில். 3 காவியங்கள்ங்க. 1947 நிலை பெற்ற சிலை, அதுக்கு பிறகு வீராயி, கவிஞனின் காதல்னு 3 படைப்புகள் வந்து வெளிவருது. இந்த 3 படைப்புகளுமே ஐயாவை வந்து ஒரு பொதுவுடைமை எழுத்தாளருங்கிறதுக்கு வலிமை சேர்த்துதுங்க இந்த 3 படைப்புகளும் பார்த்தீங்கன்னா. அதுக்கு பிறகு அவர் வந்து முன்னணி இதழ் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவுடைமை கட்சியோட இதழ், அது முன்னணி இதழோட துணை பொறுப்பாசிரியராக இருக்கார் ஐயா தமிழ்ஒளி. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1948 கட்சியை தடை செய்கிறாங்க. அவரோட சிறப்பு பாருங்க, அவரோட உழைப்பு என்னங்கிறது இதில் தெரியும். நம்ம சொல்கிற மாதிரி முன்னணி இதழ் வந்து பொதுவுடைமை கட்சியோட பத்திரிக்கை. அந்த முன்னணி இதழில் ஒரு துணை ஆசிரியராக இருக்கார். 48 காலத்தில் தடை செய்யப்பட்ட பிறகு கம்யூனிஸ்ட்டுங்க வாழ்ந்ததே பெரிய விஷயம், மிகப்பெரிய போராட்டம் தலைமுறை வாழ்க்கையில். கம்யூனிஸ்ட்டுன்னு சந்தேகப்பட்டாலே கொண்டு போய் உள்ளே வச்சிருவாங்க சிறைச்சாலையில். அப்போ வந்து கிட்டத்தட்ட 48 இதழ்கள் கொண்டு வராரு. அந்த 48 இதழ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதைகள், அவரோட கவிதைகள் அது அனைத்தும் தொகுக்கப்படுது. பின்னாடி கதைகள் அனைத்தும் சாக்கடை மனிதர்கள்ங்கிற பேரில் தொகுக்கப்படுது. கவிதைகள் வந்து மேதின கவிதைகள்ங்கிற பேரில் தொகுக்கப்படுது. நம்ம ஐயா தமிழ்ஒளியை பற்றி நம்ம பேசும்போது அவர் ஒரு கவிஞர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர் கவிஞர் மட்டும் கிடையாது, அவர் மார்க்சிய தத்துவவாதியாகவும் இருந்திருக்கிறாரு. கலை இலக்கிய பெருமன்றத்தோட வரலாறு ஜீவநதிங்கிற ஒரு தொகுப்பாக எழுதுறாரு. தோழரும் மூத்த எழுத்தாளருமான ஐயா பொன்னிலன் அவர்கள் எழுதுறாரு. அதில் 1946 தமிழ்ஒளி அவர்கள் எழுதிய கடிதம் ஒன்று கிடைச்சிருக்கு. அதை குறிப்பிடுறாரு. அதில் பாவலர் பாலசுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் தமிழொலியோட நண்பருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம். அதில் மார்க்சிய பொருண்மைவாதத்தை பற்றி அவர் விரிவாக எழுதுறாரு. 5 தலைப்புகளின் கீழ் எழுதுறாரு அந்த கடிதத்தில். அதோட நோக்கம் என்னன்னா, எப்படியாவது இவரை நண்பரை மார்க்சியத்தின்பால் பொதுவுடைமை கட்சியின்பால் வென்றெடுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் எழுதுறாரு. அப்போ அதில் வந்து அவருடைய மார்க்சியத்தில் அவருக்கு இருந்த புலமை வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது அந்த கடிதத்தில். இதை வந்து பொன்னிலன் ஐயா வந்து குறிப்பிடுறார் ஜீவநதி அப்படிங்கிற புத்தகத்தில், கலை இலக்கிய பிரபந்தம். அந்த 1946 காலகட்டம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு காலகட்டம். அந்த 1946 தான் அவர் அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தோட தமிழ்நாட்டு கிளையோட செயலாளராக தமிழ்ஒளி இருக்கார். மேலும் நம்ம பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம கவிஞர் தமிழ்ஒளி வந்து ஒரு பொதுவுடைமை சித்தாந்தவாதி, ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் நம்ம சொன்னாலுமே பாரதிதாசனோட தாக்கம் அவருக்குள்ளே இருந்துச்சு. தமிழ் பற்றும் தமிழ் தேசிய பற்றும் அவரோட கவிதைகளில் இருந்தது. இதன் காரணமாக என்னவோ 1954 காலகட்டங்களில் வந்து அவர் கம்யூனிஸ்ட் கட்சி விட்டு வெளியேறாரு. அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கல, ஆதரிக்கிறாங்க. அப்போ மாநில செயற்குழுவில் ஏற்பட்ட ஒரு விவாதத்திலேருந்து அவர் வெளியேறாரு ஐயா தமிழ்ஒளி வந்து. இதில் முக்கியமான விஷயம் நம்ம தமிழ்ஒளி பற்றி இங்கே பேசணும்னா, ஏன்னா திருமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிச பாடல்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. எப்போ? 1946. ஜனசக்தி பிரசுரம் வந்தது 1947. 1946 முதல் புத்தகம் பொதுவுடைமை இயக்கவாதிகள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் தெரியும் பல பேருக்கு. தமிழ் இலக்கியத்தில் வந்த முதல் கவிதை தொகுப்பு தோழர் வேணா திருமூர்த்தி அவர்கள் எழுதிய கம்யூனிச பாடல்கள் அப்படிங்கிறது தான். அதுக்கு பிறகு தோழர் ஜீவா கொண்டு வந்திருக்காரு கவிதை தொகுப்பு. இவர்கள் எல்லாத்தையும் விட சிறப்பு வாய்ந்ததா ஐயா தமிழ்ஒளி இருக்காரு அப்படின்னா அது காரணம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாரோட கவிதைகளுமே மேடை பாடல்களாக கம்யூனிச தத்துவத்தை பிரச்சாரம் செய்வதாக, கம்யூனிச அரசியலை முன்னெடுப்பதாக அமைந்தது. சரிங்களா? ஆனால் ஒரு கவிதைக்கான மரபு வடிவத்தில் முழுக்க முழுக்க இந்த ஒரு பாரதியார் அந்த அந்த கவிதைகள்லாம் படிச்சிருப்போம். அந்த வரிசையில் வர கவிதை வந்து பார்த்தீங்கன்னா அது ஐயா தமிழ்ஒளியோட கவிதை. சரிங்களா? இவங்க எழுதுனாங்க, வேணா திருமூர்த்தி இருக்கலாம், தோழர் ஜீவா இருக்கலாம். ஆனால் ஐயா தமிழொலியோட கவிதைகள் வந்து முழுக்க முழுக்க கவிதை மரபில் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேடை பிரச்சார வடிவில் இருக்கும். அதுக்கு பிறகு 1954க்கு பிறகு இது மூன்றாவது கட்டம். 1924லேருந்து 1944, அப்புறம் 47லேருந்து 54. சரிங்களா? 54க்கு பிறகு அவருக்கு வந்து பௌத்தத்தின்பால் ஒரு ஈடுபாடு வந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. அம்பேத்கருக்கு எப்படி வந்தது அது மாதிரி. மேற்கொண்டு அவர் ஒரு முழு நேர எழுத்தாளராகவும் மாறிடுறார். ஒரு ஃப்ரீ, அது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க, ஃப்ரீலான்ஸ் ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திர எழுத்தாளராக மாறுறார், எந்த ஒரு இயக்கமும் இல்லாமல். அவர் எழுதின படைப்புகள்லேயே பார்த்தீங்கன்னா முக்கியமானது அந்த காலகட்டங்களில் புத்தர் பிறந்தார், மாதவி காவியம், கோசலை குமாரி, இது மாதிரி.
இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகுல சாங்கித்யாயன் இருக்காரு, ராகுல்ஜின்னு சொல்லுவாங்க. ஐயா ராகுல சங்கத்தியாயனோட வால்காவிலிருந்து கங்கை வரையை படித்து தான் அதில் பிரபா அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும், ஒரு கதை, சிறுகதை. அதை படித்து தான் கோசலை குமாரி எழுதுவதற்கான ஊக்கம் பெற்றேன்னு அவர் முன்னுரையில் சொல்கிறாரு. அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த முன்னுரையில் வால்காவிலிருந்து கங்கை வரைக்கு பதிலாக காவிரியிலிருந்து கங்கை வரைன்னு அவர் கொண்டு போயிருந்தாருன்னா உலகம் இன்னும் பல பரிணாமமான விஷயங்களை பார்த்துருக்கோம், வித்தியாசமான அணுகுமுறையில் உலகத்தோட பார்வை இருந்திருக்கும், உலகத்தின் மீதான பார்வை இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறார். தொன்மை மரபுகள் அது அடிப்படையில் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்புறம் எல்லா எழுத்தாளனுக்கும் வரக்கூடிய சிக்கல்கள் ஐயா தமிழொலிக்கும் இருந்திருக்கு. அவரோட படைப்புகள் வந்து வெளியிட முடியாத ஒரு சூழலில் நெருக்கடியில் கிழித்து எரியப்பட்டிருக்கு. சில படைப்புகள் கிழித்து எரிஞ்சிருக்கார் வெளியிடும். அப்படி இந்த மாதவி காவியமும் கிழித்து எரியப்படாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அது எழுதப்பட்டு 38 வருடம் கழித்து அச்சுக்கு வருது அது. அப்போ அந்த 38 வருடமும் அதை பாதுகாத்து ஒரு ஆள் வச்சிருக்கணும் இல்லையா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதோட வரலாறு தெரிஞ்சுக்கணும்னா ஐயா சஞ்சீவி பற்றி தெரிஞ்சுக்கணும். மார்க்ஸ் என்னும் தத்துவ ஒளிச்சுடர் அணையாமல் பாதுகாக்க ஏங்கல்ஸ் என்னும் கண்ணாடி குடுவை அரணாக இருந்து பாதுகாத்தது அவரோட நண்பர், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அது மாதிரி ஐயா தமிழொலியை வந்து பாதுகாத்தாரு அப்படின்னா அந்த பெருமை பார்த்தீங்கன்னா சஞ்சீவி ஐயாவை தான் சேரும். அவர் இது மாதிரி ஒரு சில காலகட்டத்தில் தனது படைப்புகளை வெளியிட முடியாத ஒரு நெருக்கடியான சூழல் கிழித்து எறிஞ்சிருக்காரு. அது மாதிரி மாதவி காவியத்தையும் கிழித்து எறிஞ்சிருவாரோ நண்பர் கிழித்து பயத்தில், ஐயா உங்களோட எழுத்து பிரதி என்கிட்ட கொடுங்க, மேனுஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்களா, அதை என்கிட்ட கொடுங்க, காசு கொடுத்து வாங்கிக்கிறாரு. அப்புறம் அதை பத்திரமா பாதுகாத்து பின்னாடி 38 வருஷம் கழிச்சு அது வெளியே வருது மாதவி காவியம்னு சொல்லிட்டு. மேலும் கட்சியிலேருந்து வெளியேறின பிறகு தோழர்களாலே புறக்கணிக்கப்படுறாரு ஐயா தமிழ்ஒளி. இயல்பு தானே, ஒரே இயக்கத்திலேருந்துட்டு வெளியே போன பிறகு தத்துவத்தின்பால் கட்டப்பட்டவர்கள் எப்படி இருந்தாலும் தோழர்கள் தான், அன்பாக இருப்பாங்க, நேசிப்பாங்க, பேசுவாங்க. எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. இன்னைக்கு இயக்கம் அமைப்புன்னு வந்தால் அது ஒரு கட்டம், ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே நிற்கும்போது அந்த ஸ்ட்ரக்சர் விட்டு வெளியே போயிட்டு அவனை வேறு மாதிரி தானே பார்ப்பாங்க. அப்படி அவரையும் புறக்கணிக்கப்பட்டிருக்காரு தோழர்களால். அந்த வழி ஒரு பக்கம். புத்தி பேதரித்து கஷ்டப்பட்டிருக்காரு, புத்தி சுவாதீனம் இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்காரு, காச நோயால் கஷ்டப்பட்டிருக்காரு, பொருளியல் நெருக்கடிகளால் கஷ்டப்பட்டிருக்காரு. அனைத்து காலங்களிலும் ஐயா சஞ்சீவி வந்து முழுக்க முழுக்க ஒரு உறுதுணையாக இருந்து அவரை பாதுகாத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம வரலாற்றில் தெரிஞ்சுக்க முடியுது. 2023 தான் ஐயா சஞ்சீவி இறக்குறாருங்க. சரிங்களா? 1964 இவர் தமிழ்ஒளி இறக்குறாரு.
இதில் பாரதியாருக்கும் தமிழொலிக்குமான ஒரு ஒற்றுமை பாருங்க. பாரதியார் வந்து 39 வயசுங்க இறக்கும்போது, தமிழ்ஒளி வந்து 41 வயசு இறக்கும்போது. அந்த 41 வயசுக்குள்ளே அவரோட படைப்புகள் வந்து எண்ணற்றவை. காவியங்கள் எழுதியிருக்காரு, பல கவிதைகள், குழந்தைகளுக்கான கவிதைகள். இதில் மேதின கவிதைன்னு ஒன்று சொல்கிறோம். அந்த மேதின கவிதை பார்த்தீங்கன்னா 144 வரிகள் கொண்ட மேதின கவிதைங்க. அந்த மேதின கவிதை இலக்கியம், இந்திய இலக்கியவாதிகள், மார்க்சிய இலக்கியவாதிகளில் இந்தியா முழுக்க இருக்கிறதுல அவங்களோட ஆய்வுகளில் படி அவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த அளவுக்கு எந்த ஒரு மொழியிலுமே கவிதை எழுதப்படல மே தினத்தை பற்றி ஐயா தமிழ்ஒளி போல். அந்த 144 வரியில் சமதர்ம அறிக்கை, ஆங்கிலத்தில் கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி ஒரு கவிதையில் எளிமையாக அவர் சொல்லியிருப்பார் 144 வரியில். அப்படி ஒரு பெருமை ஐயா தமிழொலிக்கு இருக்குது. குழந்தைகளுக்கான கவிதை, தொழிலாளர்களுக்கான கவிதை நிறைய எழுதியிருக்காரு. நண்பர்களே, நாம் முதலே பேசின மாதிரி தான் பாரதியார்ட்டிருந்து பாரதிதாசன் ஊக்கம் பெறாரு, பாரதிதாசன்றது தமிழ்ஒளி ஊக்கம் பெறாரு. அந்த தமிழ்ஒளி பற்றி நான் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்கேன். அந்த தமிழொலிட்டிருந்து நான் ஊக்கம் பெறணும்ல, ஊக்கம் பெற்றாதானே என்னால் தமிழ்ஒளி ஐயா பற்றி பேச முடியும். நான் எதன் மூலம் ஊக்கம் பெற்றேன்னா குருவிப்பட்டி அப்படிங்கிற ஒரு கதையின் மூலமாக தான். அந்த கதையை மட்டும் சுருக்கமாக உங்கள்கிட்ட சொல்லி முடிச்சிடுறேன். அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுவன், நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த சிறுவன், ஒரு குரங்கை கூட்டிக் கொண்டு ஊருக்குள் வருகிறான். வந்து ஆடுறாராமா ஆடுறா ஆடுறாராமா ஆடுறான்னு அந்த வித்தையை காட்டுறான் அங்கே இருக்க சிறு பிள்ளைகளுக்கு. அந்த குரங்கு அவன் சொல்லதை கேட்கல. இதில் இதை பார்த்துக்கிட்டே இருந்து டென்ஸ் ஒரு ஒரு கோபமடைந்த ஒரு சுட்டியான சிறுவன் என்ன செய்கிறான்னா, போய் காளமாட்டை அவுத்து விட்றான். காளமாடு ஊரையே ஒரு ரகலை பண்ணி விட்டுருது. அந்த குரங்கை குத்தி தூக்கிட்டு போயிடுது. பெரிய சிக்கலாயிடுது. மணியர்காரர் வராரு, இவனை கட்டி வைத்து அடி அடி என்று அடித்து விடுகிறார். அதன் பிறகு ஓடுகிறான் ஓடுகிறான் ஓடுகிறான், காடு மேடு மலை அனைத்தும் கடந்து ஓடுகிறான். உடம்பு முழுக்க ரத்தம் காயம். இவன் எப்படிடா நீ ஊருக்குள்ளே வரலாம் அப்படின்னு அந்த ஒரு புறக்கணிப்பு தான் உலகத்திலே கொடுமையிலும் கொடுமை. அந்த புறக்கணிப்பை அந்த சிறுவன் சந்திக்கிறான். ஓடி போய் ஒரு இடத்துல விழுந்த ஒரு மலை குன்றிலே விழுந்து விடுகிறான். அங்கே உங்களுக்கெல்லாம் எளிமையாக சொல்லணும்னா, அந்த பழைய படத்தில் இந்த தாடி கமண்டலெல்லாம் வச்சுக்கிட்டு கை தட்டில் வச்சுட்டு ஒரு முனிவர் இருப்பார். காட்டுலையும் மலையிலையும் நம்ம பார்த்துருப்போம், பழைய அகத்தியர் படத்தெல்லாம் பார்த்துருப்போம். அங்கே ஒரு முனிவர் காலடியில் விழுந்து விடுகிறான். எங்கே இருக்கிறேன் என்றே அவனுக்கு தெரியவில்லை. முனிவர் அவனை எழுப்புகிறார். கமண்டலத்திலிருந்து தண்ணியை எடுத்து அவன் வாயிலே புகட்டுகிறார். குடித்த சிறுவன், ஐயா நான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், புறக்கணிக்கப்பட்டவன், என்னை எப்படி நீங்கள் தொடலாம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ தண்ணி குடி அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சோக கதையை அவன் பகிர்ந்து கொள்கிறான். அப்போ துறவி எதுவுமே சொல்லவில்லை. அந்த முனிவர், மாடுதான் மடமை, குரங்குதான் இதயம், மணியக்காரர் தான் அகங்காரம், நீதான் அன்பு. அண்ணாமலை, நீ தீபத்தில் பிறந்தாய், நீ தீபத்தில் பிறந்தவன் அப்படி என்று அவனை தேற்றுகிறார். அவனை தனது சிஷியனாக ஏற்றுக்கொள்கிறார். அவனுக்கு எழுத கற்றுக் கொடுக்கிறார், கல்வி புகட்டுகிறார்.
அவனை ஒரு இளம் துறவியாக மாற்றுகிறார். ஊக்கம் பெறுகிறான். மீண்டும் கிராமத்திற்கே செல்கிறான். கிராமத்திற்கு செல்கிறான். குருவிப்பட்டி என்கின்ற ஒரு கிராமம், அந்த கிராமம்தான். அங்கு எல்லாம் ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்து விட்டது. எல்லாமே அந்த நரிக்குறவர் சமூக மக்களுக்கு ஓரளவுக்கு ஒரு விஷயங்கள்லாம் போய் சேர்ந்துருச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் அந்த மக்களுக்கு சேரல, கல்வி இல்லை, பள்ளிக்கூடம் மூடியே இருக்குது. ஏன்பா அப்படின்னு அந்த இளம் துறவி கேட்குறாரு. ஐயா, எங்களுக்கு பாடம் சொல்லித் தர்றதுக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாணவர்கள் சொல்கிறாங்க. சொன்னோன்னே அந்த இளம் துறவியாக இருந்த அண்ணாமலை கல்வி கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறார். கல்வி கற்றுக் கொடுக்குறார். இது ஊரில் இருக்கவங்களுக்கு இந்த விஷயம் பிடிக்கவில்லை. மிகவும் கோபம் அடைகிறாங்க. எப்படிரா ஒரு நரிக்குறவர் சமூக சார்ந்த பிள்ளைங்களுக்கு நீ பாடம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு. கடைசியாக அந்த துறவியானவர் காட்டில் சந்திச்சால அந்த துறவி வந்து ஒவ்வொரு திருவண்ணாமலை தீபம் அன்றும் நீ என்னை பார்க்கலாம், திருவண்ணாமலையில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். டக்குன்னு அவனுக்கு அந்த ஞாபகம் வந்துடுது. அந்த துறவியை பார்க்கறதுக்கு திருவண்ணாமலை போகிறாரு. போகிற வழியில் அந்த ஊர் ஜனங்களாம் மடக்கி பிடிச்சிடுறாங்க. மடக்கி பிடிச்சி கடைசி என்ன சொல்கிறேன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவன் நான் பாடம் தான் சொல்லிக் கொடுப்பான்னு அந்த அண்ணாமலை சொல்கிறாரு. தடியை வைத்து அடி என்று அடி அடி என்று அண்ணாமலை அடிக்கிறார்கள். அப்போது ஒரு குரல் கேட்கிறது தூரத்தில் என்று. அவர்தான் அந்த துறவி. அந்த குரல் கேட்டு சிறிது நேரத்திலேயே அவர்களுக்குள்ளேயே பைத்தியம் முடித்து ஒரு ஒருவர் அடித்துக் கொள்கிறார்கள். ரத்த காயத்தில் இருந்த அண்ணாமலையை இறந்து விடுகிறான். இதுதான் குருவிப்பட்டிங்கிற கதை. ஐயாவுடைய தமிழ்ஒளி கவிஞர் தமிழொலியோட எழுத்துக்கள் அனைத்துமே சுருக்கமாக ரெண்டே வரியில சொல்லணும்னா, இந்திய உழைக்கும் மக்கள் சமூகத்தில் காலம் காலமாக உழைக்கும் மக்களை ஒரு பிணச்சுமையாக அழுத்தி கொண்டு இருக்கும் சாதிய முரண்களை, முட்டி மோதும் சாதிய முரண்களை தோலுரித்து காட்டுவதாக தான் இருந்தது அவரோட அனைத்து படைப்புகளுமே. அதில் அவருக்கு எந்த ஒரு சமரசமும் அவர் செய்து கொள்ளலை. அவர் நினைச்சா ஒரு வணிக ரீதியான எழுத்தாளராக கூட ஆயிருக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு எழுத்தாளனையும் இந்த சமூகமும் சமூக அவலமும் தான் இயக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த சமூக அவலத்தாலும் சமூக கொடுமையாலும் கொதித்தெழுந்தவர் தான் தமிழ்மொழி. முழுக்க முழுக்க ஜாதிய கொடுமைகள் தான், ஜாதிய தீண்டாமைகள் அவரோட எழுத்துக்களில் நீக்கமற தோலுரித்து காட்டுது சமுதாயத்துக்கு. இதை நான் எப்போ சொல்கிறேன்னா, முன்னாடி அந்த குருவிப்பட்டிங்கிற கதைலாம் அவர் பொதுவுடைமை கட்சியில் இருந்தப்ப எழுதப்பட்ட கதை. அது எல்லாமே ஐயா தமிழ்ஒளி பற்றின புரிதல் இன்னுமே மக்கள்கிட்ட போய் சேராமல் இருக்குது. அதை கொண்டு போய் நம்ம சேர்த்த வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஒரு தமிழக அரசியலை ஒட்டுமொத்தமாக நம்ம பின்னாடி அரசியல் வரலாறு திருப்பி பார்க்கும்போது திராவிட இயக்க அரசியலிருந்து எழுச்சி பெற்று ஒரு பொதுவுடைமைக்காரராக பரிணமித்து ஒரு தமிழ் சமூகத்திற்கான ஒரு தீப ஒளியாக ஐயா தமிழ்ஒளி மிளிர்ந்திருக்கிறார். சோசியலிச புரட்சி என்பது ஜனநாயக புரட்சி இல்லாமல் சோசியலிச புரட்சி இல்லை. அந்த ஜனநாயக புரட்சிக்கான கூறுகளை உள்ளடக்கி ஐயா படைப்புகளை கொடுத்துருக்காரு.